சந்தோஷ் நாராயணனின் அசிஸ்டன்ட்டுக்கு அவரை விட பேராசை. மோஸ்ட்லி சினிமால எடுக்கப்படுற எல்லா கதைகளும் வெறும் கற்பனையா மட்டுமே இருக்காது. அதற்கு மாறாக அந்த இயக்குனரோட சொந்த வாழ்க்கையில் நடந்த சம்பவம் தான் அதிகமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒட்டன்சத்திரம் காய்கறி மார்க்கெட்ல ஒரு காலத்துல காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவர் தான் டைரக்டர் பாலமுருகன். அவர் தன்னோட சொந்த வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை கதையா எழுதி டைரக்ட் பண்ண படம் தான் thangaradham. அந்த படத்துல வெற்றி என்ற ஒரு ஹீரோவாகவும் அவருக்கு ஜோடியாக அதிதி கிருஷ்ணா என்பவரும் நடித்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வேன் டிரைவர் ஸ்கூல் பொண்ணு காதலிப்பார். இதுதான் அந்த படத்தோட கதை. அந்த ஹீரோயினுக்கு அண்ணனா சுந்தர பாண்டியனும் தர்மதுரை புகழ் சவுந்தரராஜாவும் நடிச்சிருக்காங்க. ஒரு சாமானியனோட மனசு இன்னொரு சாமானியனுக்கு தான் தெரியும். அதே மாதிரிதான் இந்த படத்துலயும் ஒரு விஷயம் இருக்கு. இந்த படத்தோட டைரக்டர் சாப்பிடுவதற்காக அடிக்கடி ஒரு ஹோட்டலுக்கு போவாராம். அங்க கிளீனர் வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு தம்பியை கூப்பிட்டு, தம்பி நீ படத்துல நடிக்கிறியா அப்படின்னு கேட்டு அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்டான ரோலும் தந்து அவர் நடிக்க வச்சிருக்காரு. மோஸ்ட்லி இந்த படத்துல வர எல்லா கேரக்டரும் மக்களால நல்லா பேசப்படுவாங்க. ஆனா வெள்ளிப்புறா என்ற கேரக்டர்ல வந்த அந்த தம்பியோட கதை தான் நிறைய பேர் பேசப்படுறாங்கன்னு சொல்றாங்க. அறிமுகமான முதல் படத்திலே இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் டோனி பிட்டோவுக்கு செம்ம லக் அடிச்சிருக்கு. இவர் சந்தோஷ் நாராயணனின் அசிஸ்டன்ட். சார், எனக்கு இந்த பாடல்களை எல்லாம் மாசிட்டோனிலையும் ஆஸ்திரேலியாவிலையும் மிக்ஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்ல எந்தவித தயக்கமும் இன்றி டிக்கெட் போட்டு கொடுத்து விட்டாராம் அந்த படத்தோட டைரக்டர் வர்கீஸ். எல்லா சகுனமும் நல்லா இருக்கு. சரியான நேரத்துல தியேட்டருக்கு வந்து முறையான கலெக்ஷனை அள்ளிட்டு போங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.